தக்காளி சாதம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தக்காளியை தண்ணிக்குள்ளே போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் தோல் விடுற அளவுக்கு வேக வச்சா போதும், ரொம்ப கொழைய வைக்க வேண்டாம், வேகட்டும். தக்காளி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்துக்கலாம். தக்காளி ஆறிடுச்சு, உரிச்சுக்கலாம். உரித்து ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சாதத்துக்கு நெய் ஊற்றலை, எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுறேன். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. மசாலா ஜாமான்லாம் போடல, கொஞ்சம் சோம்பு மட்டும் போடுறேன். கொஞ்சம் சோம்பு, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு வெங்காயம் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அந்த அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரலையும் கிளறலாம். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு. வதக்கியாச்சு, அரிசி போட்டுக்கலாம். இது ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அளவுக்கு ஒரு அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இல்லை ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற வச்ச கொண்டக்கடலை கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை கொஞ்சம் அப்படியே சென்னா மசாலா பண்ணுறேன். சைடிஷாக தக்காளி சாதத்தை தொட்டுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ சாதம் தண்ணி கரெக்டாக ஊற்றியாச்சு. இந்த டைமில் உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கான்னு உப்பத்தெல்லாம் போட்டுக்குங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. டுடே லஞ்ச் தக்காளி சாதம், ஒயிட் ரைஸ், புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ், சன்னா மசாலா, ரசம், தயிர், ரைத்தா, குக்கும்பர். வாங்க சாப்பிட்லாம். ஆல்ரெடி தக்காளி சாதம் போட்டிருக்கேன். இந்த டைம் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.